ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளுக்கு கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். நீண்ட நாளாக திருமணம் தாமதம் பெற்றுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் இப்படி அமையும். ஆனால் அந்த ப்ராசஸில் இங்கே பாருங்களேன், பொண்ணு பார்த்துட்டு வருவீங்க, இவங்க பொருத்தம் இல்லைம்பாங்க, அவங்க பொருத்தம் இருக்கும்பாங்க, எங்கள் சித்தப்பா மாப்பிள்ளையை பற்றி கொஞ்சம் விசாரிக்கணும்பாரு, கொஞ்சம் பொறுமையாக பேசலாம்பாங்க, நமக்கு அப்படியே ப்ரெஷர் கொடுத்துருவாங்க கல்யாணம் ஆகுமா ஆகாதுன்னு. ஆனால் கல்யாணம் ஆயிரும், கொஞ்சம் ப்ரெஷருக்கு பிறகு ஆகும். சரிங்களா? தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கல்யாணம் முடிஞ்சிடும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. கொடுத்தவங்க ஒரு கை மாத்தா ஆயிரம் ரூபா இன்னும் கொடுக்கல, வட்டி கொடுத்தவங்க ஒரு பத்து லட்ச ரூபா இன்னும் கொடுக்கல, என் பணம் அங்கே லாக் ஆயிருக்குங்க வரல அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களே, அவங்களுக்கு சில சிரமங்களுக்கு பிறகு வர, அதாவது உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளும் வந்து சேரும், வரவேண்டிய சம்பளங்களும் வந்து சேரும். கொஞ்சம் அழுத்தி ப்ரெஷர் பண்ணி கேட்குற மாதிரி இருக்கும். சரி, இப்போ நீங்கள் கேட்குறீங்க எல்லாருக்கும் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும் இந்த காலகட்டத்தில். அது நடக்குமானால் இது நடக்கும். கணவன் மனைவி கிடையில நிறைய கருத்து முரண்பாடுகளை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை, எடுத்ததுக்கெல்லாம் பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி தான் வண்டி ஓடும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்போ மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்லுதல் அவசியம் என்பதனை சிம்மராசி நேயர்கள் உணர்ந்துக்கிடணும். அப்பதான் சிம்மத்திற்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை நகர்வாச்சும் கிடைக்கும். அதை நீங்கள் நல்லபடியாக உணர்ந்துக்கிட வேண்டியது மிக அவசியமானதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அதை அதை பார்த்து பேசி அனுப்பி விடுறது நல்லதுங்க. ம் இதை வேணால் பார்த்துக்கிடுங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். இது வந்து ஒரு மாத பலன், பொது பலன் அப்படிங்கிறது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று தான். மாத பலனுடைய பலம் அஞ்சுலேருந்து பத்து சதமானம். இப்போ நம்ம சொல்கிற நாலஞ்சு ப்ரிடிக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நடந்துருமான்னா அதில் ஒன்று ரெண்டு நடந்தாலே பெரிய விஷயம். அந்த ஒன்று ரெண்டு எந்த ஒன்று ரெண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. இது என்னதான் அஞ்சு பத்து சதமானம் தான் அப்படின்னு சொன்னாலும் நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் தசாபுக்தி மேட்ச் ஆயிடுச்சுன்னா அந்த குறிப்பிட்ட பலன் பலமாக நடக்கும். அது பத்து சதமானம் இல்லை, ஐம்பது சதமானமாக கூட நடக்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு வலுவான பலனாக மாறிடலாம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இதை முதல்ல பார்த்துருவோம். அதே போல் இந்த சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் பங்குனி மாதம் உங்கள் ஜாதக தசாபுக்தி கையில் எடுத்து வச்சுங்க. என்ன தசாபுக்தி போகுதுன்னு ஒன்ஸ் செக் பண்ணிடுங்க. முதல் அமைப்பாக திருமணம் கைகூடி வரும். ஆனால் அதில் கொஞ்சம் இழுபறிகள் இருக்கலாம், மன அழுத்தங்கள் இருக்கலாம், அது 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 ஒரு மாதிரி ஓடும். சரிங்களா? ஆனாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை திருமண வாழ்க்கை அல்லது திருமண வரன் பார்க்கறதுல அளித்தே தீருங்கிறதுல மாற்றம் கிடையாது. எப்போ ஜாதக ரீதியாக இரண்டாம் இடமோ ஏழாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக முன்னேற்றம் உண்டுங்கிறதுல மாற்றம் இல்லை.
அதை நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளுக்கு கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். நீண்ட நாளாக திருமணம் தாமதம் பெற்றுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் இப்படி அமையும். ஆனால் அந்த ப்ராசஸில் இங்கே பாருங்களேன், பொண்ணு பார்த்துட்டு வருவீங்க, இவங்க பொருத்தம் இல்லைம்பாங்க, அவங்க பொருத்தம் இருக்கும்பாங்க, எங்கள் சித்தப்பா மாப்பிள்ளையை பற்றி கொஞ்சம் விசாரிக்கணும் பாரு, கொஞ்சம் பொறுமையாக பேசலாம்பாங்க, நமக்கு அப்படியே ப்ரெஷர் கொடுத்துருவாங்க கல்யாணம் ஆகுமா ஆகாதுன்னு. ஆனால் கல்யாணம் ஆயிரும், கொஞ்சம் ப்ரெஷருக்கு பிறகு ஆகும். சரிங்களா? தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கல்யாணம் முடிஞ்சிடும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. ரெண்டாவது, இந்த காலகட்டம் வேறென்ன அமைப்புகளுக்கு சிறப்பை தரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அன்பு கூர்ந்து நல்லா கவனிச்சுக்கிடணும். இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, திருமணம் பார்த்துட்டோம், குழந்தை பாக்கியம் அதுவும் கிடைக்கும். கோச்சாரம் குழந்தை பாக்கியத்தை தடை செய்யாது. உங்கள் ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல தான் குழந்தை பாக்கிய அமைப்புகளும் ஐந்து அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த லவ் செட் ஆகும் இந்த மாதம். சரிங்களா? அப்புறம் அஷ்டம சனி வருது, அது பிரச்சனையாகும், அது வேறு விஷயம். ஆனால் லவ் கைகூடி வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம்னு வாழ்வின் ரெண்டு முக்கிய அச்சாணிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆறுக்கு அதிபதி ஏழுல திக்பலம் பெறுகிறார் வலுத்து. ஆக உத்தியோக அமைப்புகள் கைகூடி வரும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், உத்தியோக அமைப்புகள் கைகூடி வரும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க, ரெண்டாம் இடமோ அல்லது ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக திருமணம் கைகூடி வந்துவிடும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை பார்த்துக்கிடுங்க. சரிங்க, ஆல்ரெடி நான் வேலையில் இருக்கேன், இப்போ எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் இருக்கின்ற நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் வரவேண்டிய பெண்டிங் பேமெண்ட்ஸ் வந்து சேர்ந்துடும். நாலு மாதமாக வேலை பார்த்துக்கிட்டு இருங்க, ரெண்டு மாதத்துக்கு சம்பளமே போடலை ஓனர் அப்படின்னு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பு. அதே போல் கொடுத்தவங்க ஒரு கை மாத்தா ஆயிரம் ரூபா இன்னும் கொடுக்கல, வட்டி கொடுத்தவங்க ஒரு பத்து லட்ச ரூபா இன்னும் கொடுக்கல, என் பணம் அங்கே லாக் ஆகிருக்குங்க வரல அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களே, அவங்களுக்கு சில சிரமங்களுக்கு பிறகு வர, அதாவது உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளும் வந்து சேரும், வரவேண்டிய சம்பளங்களும் வந்து சேரும். கொஞ்சம் அழுத்தி ப்ரெஷர் பண்ணி கேட்குற மாதிரி இருக்கும். சரி, இப்போ நீங்கள் கேட்குறீங்க எல்லாருக்கும் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும் இந்த காலகட்டத்தில். அது நடக்குமானால் இது நடக்கும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது நடக்குமானால் தான் இது நடக்குங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிதல் உணர்வாக புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறெங்கு மேன்மையை தரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு, அதில் நல்ல ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு, பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வாடிக்கையாளரின் வரத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கூட்டு தொழில் அமையும். ஜாதக ரீதியாக ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஏழாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அது நல்ல வியாபாரமாக கன்வெர்ட் ஆயிரும். அந்த வியாபாரத்தில் நல்ல வருமான ஓட்டம், ஐ மீன் அந்த பிஸ்னஸில் நல்ல வருமான ஓட்டமாகவும் கன்வெர்ட் ஆயிரும். இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்கனாமிக்கல் ஃப்ளோ கையில் நல்லாயிருக்கும். அதுவும் அந்த கடைசி ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள், கடைசி ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா பின் ரெண்டு வாரம் கையில் நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் நீங்கள் தயை கூர்ந்து புரிஞ்சுக்கணும். அப்போ ஓடுங்க, உழைங்க, உங்களுக்கான உழைப்பை எடுத்து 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 சேமிங்க. அந்த சேமித்தல் அப்படிங்கிறது தான் ரொம்ப அவசியமானது இந்த காலகட்டத்துக்கு. அதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உறவுகள் அப்படின்னு வருகின்ற பொழுதுங்க, இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையில நிறைய கருத்து முரண்பாடுகளை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை, எடுத்ததுக்கெல்லாம் பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி தான் வண்டி ஓடும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்போ மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்லுதல் அவசியம் என்பதனை சிம்மராசி நேயர்கள் உணர்ந்துக்கிடணும். அப்பதான் சிம்மத்திற்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை நகர்வாச்சும் கிடைக்கும். அதை நீங்கள் நல்லபடியாக உணர்ந்துக்கிட வேண்டியது மிக அவசியமானதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அதை அதை பார்த்து பேசி அனுப்பி விடுறது நல்லதுங்க. ம் இதை ஒன்றா பார்த்துக்கிடுங்க.
ஏன் சொல்கிறேன்னா, இந்த காலகட்டம் கணவன் மனைவி கிடையில பஞ்சாயத்துக்கு வரும்போது மூணாவது நபரை உள்ளே விட்டால் தான் நமக்கு பிரச்சனையை பெருசுப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருந்துங்க. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசையோ இல்லை லக்னத்துக்கு ரெண்டுலேயோ ஏழுலையோ எட்டுலேயோ ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசையோ நடக்குமானால் உறுதியாக பிரச்சனை வரும் கணவன் மனைவி கிடையில. அதை பார்த்துக்கணும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் கவனம் செலுத்துகிறோம். ஒன்று கருத்து வேறுபாடு நல்லா வரும், அதெல்லாம் இல்லைங்க நானே முன்னாடி நல்லா அந்யோன்யமாக இருக்கும், ஆனால் என்ன ஒன்று என் பொண்டாட்டிக்கு தான் ஒரு பத்து மா பத்து நாளாக ரொம்ப உடல்நல தொந்தரவாக இருக்குது அப்படின்னு ஆயிரும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு விதத்தில் வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணை உடனான உறவு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு வழியாக அமையும். அப்போ நம்ம அதை புரிஞ்சு ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் விட்டு கொடுத்து நகர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவே போதுமானது. சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா முக்கியமானது இதுதான். இந்த இடங்கள்ல மட்டும்தான் நகர்வுகள் அதிகமாக இருக்குது. இந்த பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் வர வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் அந்த பூர்வீக சொத்துக்களை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது மூணு விஷயம்: குடும்ப வாழ்க்கை, அதே போல் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலையிலையும் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உங்களுடைய உடல்நிலையிலையும் தொந்தரவுகள் வரும். ஆக சிம்மராசி நேயர்கள் கொஞ்சம் பட்டும் படாமல் எதிலும் நகர்ந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு நகர்ந்துக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? இந்த காலகட்டம் அப்படியே உங்களை நகர்த்தி கொண்டு போயிடும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வேலை வாய்ப்பு, தொழில் இதெல்லாம் பார்த்தோம். இந்த ஒரு சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் அல்லது பதவிகள் அல்லது பொதுமக்களின் ஆதரவு கிடைக்கும். உதாரணத்துக்கு அரசியல்வாதியாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு கட்சியில் இருக்கீங்க, பொறுப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். அந்த ஒரு பாராட்டுதல் இருக்கு இல்லையா, ரெக்கக்னேஷன், அந்த ரெக்கக்னேஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், புது பொறுப்புகள் அல்லது பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ மூணில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானாலும் அந்த தன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் நிதானிச்சு மட்டும் இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில், குறிப்பாக ஆரோக்கியத்தில். சரிங்களா? இது ரெண்டுத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.